தமிழக அரசு சார்பில் பள்ளிக் கல்வித்துறைக்கு பல்வேறு புதிய திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகின்றன. தொழில்நுட்பம் வளர்ந்துவிட்ட சூழலில் ஒவ்வொரு வகுப்பறையிலும் புதிய மாற்றங்களை கொண்டு வர வேண்டிய சூழல் ஏற்பட்டுள்ளது. அதில் ஸ்மார்ட் கிளாஸ் ரூம் என்பது கவனிக்கத்தக்கது. தனியார் பள்ளிகளுக்கு இணையாக அரசு பள்ளிகளை மாற்றும் நடவடிக்கையில் இது முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. இதனை திறம்பட செயல்படுத்தும் வகையில் படிப்படியாக நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றனர். கடந்த ஜூன் 2024 தொடங்கி தற்போது வரை 455 கோடி ரூபாய் மதிப்பிலான ஸ்மார்ட் கிளாஸ் ரூம்களை தொடக்க பள்ளிகளில் தமிழக அரசு கொண்டு வந்துள்ளது. இதன் மூலம் 11.76 லட்சம் மாணவ மாணவிகள் பயன்பெற்று வருகின்றனர். இவர்கள் கணிதம், அறிவியல், மொழி உள்ளிட்ட பாடங்களை ஆடியோ மற்றும் வீடியோ வடிவில் கற்கலாம். இந்த திட்டம் தொடர்பாக அரசு தொடக்கப்பள்ளி ஆசிரியர்கள் சிலர் கூறுகையில், ஸ்மார்ட் வகுப்பறைகள் மாணவ மாணவிகளுக்கு பெரிதும் பயனுள்ளதாக இருக்கிறது. வீடியோவில் பார்க்கும் விஷயங்களை தங்களது உணவு இடைவேளை நேரங்களில் பேசி கொள்கின்றனர். இந்த உரையாடலும் ஒருவித கற்றல் தான். நாள்தோறும் ஆர்வம் அதிகரித்து வருகிறது. ஒவ்வொரு முறை வகுப்பிற்கு செல்லும் போதும், இன்று புதிதாக என்ன வீடியோ பார்க்கப் போகிறோம் என்று மாணவர்கள் கேட்கின்றனர்.